Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சிறப்பாக இருக்கேன். காலையிலே ஃபுல் கிளீன் ஷேவ் பண்ணிவிட்டு பக்காவாக இருக்கிறேன், ஒரு ஹீரோ மாரி. சிரிக்காதுங்க, சும்மா காமெடி தான் சொன்னேன். ஷேவ் பண்ண லூஸ் தினார் கிட்டத்தட்ட ஒரு 140 ரூபா வரும்னு நினைக்கிறேன். இதே கட்டிங் ஷேவ் பண்ணால் 1.5 தினார் ரேட் ஏற்றிட்டாங்க. இதுக்கே நம்ம தமிழ் முடி வெட்டுற கடையில் போனால் இன்னும் காசு அதிகம். நான் ஹிந்திக்காரங்கள்ட்ட வெட்டினேன், ஹிந்திக்காரங்கள்ட்ட கொஞ்சம் கம்மி தான். இப்போ எங்கே வந்திருக்கோன்னா பையனோட லேப்டாப் வாங்க வந்திருக்கோம். ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி கொடுத்த லேப்டாப்பு இப்போ தான் ரெடி ஆச்சுன்னு ஃபோன் பண்ணாங்க, அதை வாங்க வந்திருக்கோம். ஏர்போர்ட்டுக்கு பக்கத்தில். லேப்டாப் வாங்கிக்கின்னு நேராக அவனி சீட்டுன்னு வந்துட்டேன். இப்போ அவங்க உள்ளே போயிட்டாங்க. இதுதான் பையனோட லேப்டாப். HP கார்லேயே வச்சுட்டு போயிட்டோம். எத்தனாம் தேதி? 13ஆம் தேதி 9ஆம் மாதம் 2025 கொடுத்துட்டு வந்தோம். 9ஆம் மாதம், இதுனா 11ஆவது மாதமா? அதான் கிட்டத்தட்ட 2 மாதம் கணக்கு தான். இப்போ உள்ளே போய் அந்த கேரி ஃபோர்னு ஒரு ஜமே இருந்துச்சு, அது உள்ள சுற்றி பார்க்கல எதனா ஆஃபர் இருக்குதான்னு. இப்போ அது நான் கேரி ஃபோர்னு சொல்லக்கூடாது, ஹைப்பர் மேக்ஸ் அப்படின்னு பேரை மாற்றிட்டாங்க. அதை தெரியுது பாருங்கள் அந்த பேர். ஃபஸ்ட்டு அந்த இடத்துல வந்து கேரி ஃபோர்னு இருந்துச்சு, இப்போ ஹைப்பர் மேக்ஸ் அப்படின்னு மாற்றிட்டாங்க. அந்த ஜமையா பேர் ஏன் மாற்றினாங்கன்னு தெரியல. என்ன பேர் எப்படி மாற்றினாலும் கூட்டம் மட்டும் குறைய மாட்டேங்குது. எப்படி கொட்டி வச்சுருக்காங்க பாருங்கள் மீன். இந்த பிஸ்கெட் ஆஃபரில் போட்டிருக்காங்க, 3 பாக்கெட்டு 890 ஃபில்ஸ். அப்புறம் இதெல்லாம் 450 ஃபில்ஸுங்க. அப்புறம் இந்த சாக்லேட் 690 ஃபில்ஸ், நல்லா தான் இருக்கும். உண்மையிலே இந்த சாக்லேட்டு செம்மைக்கு இருக்கும். ஏற்கனவே ஒரு டைம் நான் சாப்பிட்டு வீடியோவில் சொல்லியிருக்கேன். இது வந்து 490 ஃபில்ஸ் ஒரு பாக்ஸு. சாப்பிடவும் நல்லா க்ரின்ச்சியாக இருக்கும். மற்றபடி பார்த்தா இந்த டீ பேக்கெல்லாம் ஒரே ரேட்டு தான். நெஸ்காஃபி லூலோட ஒரு 100 ஃபில்ஸ் அதிகமாக இருக்குது. லூலுல வந்து ஒரு தினார் 150 ஃபில்ஸு, இங்கே வந்து 290 ஃபில்ஸ் போட்டு வச்சுருக்காங்க. இது அதே ரேட்டு தான், ஒரு தினார் 490 ஃபில்ஸ். இது வந்து 590 ஃபில்ஸ் இந்த பாக்ஸுங்க. இந்த பிஸ்கெட்டு 690 ஃபில்ஸ். நம்ம வெளியே வந்தால் சாப்பிட்ற ஐட்டம் தான் பார்க்க முடியும், வேறு எந்த ஐட்டம் பார்க்க முடியும்? நம்மளுக்கு தேவையானது அது மட்டும்தான்.
சிம்பிளாக போடுற சொட்ரு வந்து 895 ஃபில்ஸ். நல்லா இருக்கு, பாருங்களேன் நீங்களே எப்படி இருக்குன்னு. அங்கெல்லாம் ஒரு தினார் போட்டு வச்சுருக்காங்க, லேடிஸ் அது. இதெல்லாம் நம்மளுக்கு. இது 2 தினார் 795 ஃபில்ஸ். அப்புறம் 2 தினார் 295 ஃபில்ஸ். பேண்ட்டு, அப்புறம் அந்த இதுமாரி சொட்ரா, வாயே வர மாட்டேருக்கு. அதே ரேட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ், எதுவும் டிஃப்ரெண்ட் எதுவுமே இல்லை. பேரை மட்டும் தான் மாற்றிருக்காங்க. கேரி ஃபோர்னு இருந்தது, இப்போ அந்த ஹைப்பர் மேக்ஸ்னு இருக்குது, அவ்வளோதான். போவோம், போய் கார்லேயே உக்காருவோம். எதுவுமே இல்லாமல் என்ன சுற்றி பார்க்குறது? கையிலையும் காசு இல்லை, எதுவும் வாங்கவும் முடியாது. வீட்டுக்கு வந்தாச்சு. லஞ்ச் என்ன வந்திருக்குன்னு பார்க்கலாமா?
கொஞ்சமாக பிசைஞ்சு கொஞ்சம் சிக்கன் புட்டு எடுத்து சாப்பிட்லாம்.
சேஸ் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா தான் இருக்குது, சாப்பிட்டு வெயிட் பண்ணுவோம்.
காசு 50 தினார் வேணுமா? மேடம் கால் பண்ணி குமார் ரோஜி பேங்க் கம்ஸ் இன் தினார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால் ஏடிஎம் கார்டு எடுத்துன்னு வந்திருக்கேன். போய் காசு எடுத்துன்னு வரலாம். எடுத்துன்னு வந்துட்டேன் 50 தினார். என்னதான் ஏடிஎம் மிஷின் கரெக்டாக பணம் எண்ணி கொடுத்தாலும் பணம் எடுத்து நம்ம ஒரு முறை என்ன தான் மனசுக்கு நிம்மதியாக இருக்குது. சிரிச்சின்னே என்றேன் காசு ஏடிஎம் மிஷின் விட்டு எண்ணும் போது. சரி ஃப்ரெண்ட்ஸ், இது எடுத்துன்னு குடும்பம் மேடத்துக்கிட்ட.
இன்றைக்கி காலையில் லேட்டு ஒர்க்காக ஆரம்பித்தாலும் வேலை கொஞ்சம் அதிகமாக தான் போச்சு. காசு எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் போய் பசங்களுக்கு மெக்டானல்ட்ஸில் பர்கர் வாங்கினார் சொன்னாங்க. மெக்டானல்ட் போயிட்டு ஃபோன் பண்ணால், இல்லை இல்லை குமார் சாண்ட்விச் வாங்கணுன்னு அங்கே போ, சூக்கோரா போன்னாங்க. அப்புறம் அதை வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு அப்புறம் முன்னாடி இருக்கிற கடையில் போய் பசங்களுக்கு 7 அப்பு, பெப்சி, அந்த குரோசன் அதை வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு வெளியே உக்காந்துருந்தேன். எனக்கும் 2 சாண்ட்விச் கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. அதை சாப்பிட்டு ரூமில் வந்து வீடியோ முடிக்கிறேன். ஏன்டா இதெல்லாம் வீடியோ எடுக்கலான்னு கேட்டால் இதே வேலை தான் ஒரு வாரமாக சொல்லின்னு இருக்கிறேன். திரும்ப திரும்ப அதே எங்கே சொல்கிறதுன்ட்டு அது எதுவுமே நான் வீடியோ எடுக்கலை. சரி ஃப்ரெண்ட்ஸ், நானும் படுத்து தூங்குறேன். டைமு 10 மணி ஆச்சு. வேலை எதுவும் வராது. இதுக்கப்புறம் நாளைக்கு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.